நம்ம இப்போ அதிரசம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் மாவு. நம்ம அளந்துடும். இதில் மூணு மூணு கிண்ணம் அளந்துக்குங்க. அளந்துட்டு வடிகட்டி நல்லா போட்டு மாவு சலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கிண்ணத்தில் வெல்லம் அரிசி மாவு அளந்தோமோ அதே கிண்ணத்தில் வெள்ளை வெல்லத்தையும் அளந்துக்கலாம். இப்போ நம்ம மூணு இதுக்கு மாவு கலந்தோமா, இப்போ அதே கிண்ணத்தில் மூணு வெல்லம், பாவு வெல்லம் தான். நான் ரெண்டு கிண்ணம் வெல்லம் போட்டிருக்கேன். ஒரு கிண்ணம் சர்க்கரை போடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு கம்பி பழம்லாம் தேவையில்லை. வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும். ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் நொறுக்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள், கரைஞ்சிருச்சு எல்லாம். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்கோம்ல மாவு, இது கொஞ்சம் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கின பிறகு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டியால் கலருங்க. ஏன்னா சூடாக இருக்குல்ல, கரண்டியால் கலரிக்கோங்க. அது எல்லாத்துலேயும் சேர்ந்துற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா இதுவாகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கிற பதத்தில் கொஞ்சம் போட்டு நல்லா கையால் நல்லா மசிஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக சர்க்கரை இருக்கான்னு பார்த்துக்கிறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லாம் பிசைஞ்சியாச்சு. இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் இது பண்ணுவோம். கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும் நெய் ஊற்றினா. பாருங்கள், நெய் ஊற்றி மேலே எல்லாம் தடவி வச்சுட்டேன். இதை புளிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ரெண்டு மணி நேரம் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஒரு மணி நேரம்லாம் புளிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம அதிரசம் சுட்டுடலாம். நான் கையிலே எண்ணெய் தடவி போடுறேன். எண்ணெய் சூடாகல, நான் அதுலேயும் போட்டேன்.
கையிலே கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிட்டிங்கன்னா கையில கையிலே நல்லா வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன். பாருங்கள், உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி அழகாக பூ மாதிரி நல்லாயிருக்கு பாருங்கள். உள்ள மாவு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நன்றி, பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.